ஹே காய்ஸ், வணக்கம். இன்றைக்கி siragadikka aasai சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம வந்துட்டு அன்றைக்கே பார்த்தோம் இல்லையா, 4 பேரும் சேர்ந்து, அதாவது நம்ம ரவி, ஸ்ருதி, முத்து, மீனா, செல்வம் எல்லாரும் இந்த பிளான் பண்ணிட்டுருக்காங்க. அப்போ ரவி மட்டும் கொஞ்சம் பயப்படுறாரு. அப்போ ஸ்ருதி சொல்கிறாங்க, ஏய் நான்லாம் சூப்பராக பண்ணிடுவேன் அப்படின்ட்டு, இங்கே பாருங்கள் நான் எத்தனையோ இடத்துல டப்பிங் பேசியிருக்கேன், எனக்கு தெரியும், நல்லபடியாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லும் போதும் ரவி, டே முத்து கொஞ்சம் யோசிச்சு கூட, மாட்டினோன்னா லைஃபே காலிடா அப்படின்றாங்க. அப்போ மீனாவும் இருந்துட்டும், ஆமாங்க எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, ஏன்னா நம்மளோட பிரச்சனைக்காக ரவி ஸ்ருதியை நம்ம எங்கேயாவது மாட்டி விட்டுட்டோம்னா அவங்களுக்கு கஷ்டம் தானே அப்படின் போது இவங்க பயப்படவே இல்லை. ஸ்ருதி, ஏ இதெல்லாம் ஜாலியாக இருக்கும் மீனா, இதெல்லாம் வந்து ஒரு அட்வென்ச்சரஸாக இருக்குது, எனக்கு இதெல்லாம் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஹாப்பியாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம பணத்தை எடுக்க போகிறோம், நம்ம ஏன் டென்ஷன் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் முத்து, டே பயப்படாதடா பார்த்துக்கலாம்டா அப்படின்றாங்க. அண்ட் மீனா சொல்கிறாங்க, கடவுளே பொன்னியம்மா நீதாம்மா இவங்களெல்லாம் காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரி நீ கூட்டிகிட்டு போமா அப்படின்றாங்க. இப்போது ரோல் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஸ்ருதி தான் வந்து ஹையர் ஒஃபிஷியல், அவங்களுக்கு அடுத்த கிரேடில் நம்ம ரவி இருக்கார், அவங்களுக்கு அடுத்ததாக நம்மளோட முத்து, அண்ட் ஃபைனலி பியூன் மாதிரி தான் நம்ம செல்வம் இருக்கார். அப்போ நம்ம ஸ்ருதி கேட்குறாங்க, மீனாக்கு எந்த ரோலும் இல்லையா அப்படின் போது அவர் முத்து சொல்கிறார், இல்லை வேண்டாம், மீனா ஆல்ரெடி அவங்க வீட்டுக்குள்ளே போயிருக்காங்க, அங்கே இருக்கவனுங்களுக்கு வந்துட்டு மீனாவை நல்லாவே தெரியும், ஸோ இப்போ மீனா வந்தால் பிரச்சனை ஆயிரும், நம்ம 4 பேரும் போகலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த பிளான் முடிஞ்சது. அடுத்த நாள் காலையில் 4 பேரும் கிளம்பிட்டாங்க சிந்தாமணி வீட்டுக்கு. அந்த இதெல்லாம் பார்க்க அவங்களோட லுக் அப்பியரன்ஸ்லாம் பார்க்கும்போது செமையாக இருந்தது. உண்மையாகவே நம்ம ஸ்ருதியை வந்துட்டு அழகாக இருந்தாங்க. ஸோ லைக் அவங்க எல்லாருமே வந்து ஒரு சிபிஐ ஆஃபீஸர்ஸ் மாதிரி பயங்கர கெத்தாக அப்படியே போய் நிற்கிறாங்க. ஆக்சுவலி இன்னும் வீட்டுக்குள்ளே போகலை, சிந்தாமணி வெளியே போனதுக்கப்புறம் நம்ம போகலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க வந்து அவங்க வீட்டுக்கு கொஞ்சம் முன்னாடியே தான் தள்ளி நின்றுட்டுருக்காங்க. பட் அங்கே போயும் நம்ம ரவிக்கு பயமாக இருக்குது. டே நம்ம வேணால் போலீஸில் ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்து பார்த்துருவோமாடா, பயமாக இருக்குடா, மாட்டினோன்னா என்னடா பண்ணுறது அப்படின் போது ஸ்ருதி திட்டுறாங்க, டே நம்மலாம் வந்து சிபிஐ ஆஃபீஸர்ஸ்டா, எதுக்குடா நீ இவ்வளோ பயப்படுற அப்படின் போது, என்ன ஒரிஜினலாகவே என்ன சிபிஐ ஆஃபீஸரா, மாட்டினோன்னா அவ்வளோதான், அதுலேயும் உனக்குலாம் என்ன தெரியும் அப்படின் போது, ஹே எனக்கெலாம் நல்லா ஹிந்தி வேறு பேச தெரியும், சிபிஐ ஆஃபீஸர் அப்படின்னு ஹிந்தி பேசினாலே பாதி பேர் நம்பிடுவானுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நான் எத்தனை இடத்துல டப்பிங் கொடுத்துருக்கேன், நடிப்புனா நான் பயங்கரமாக பண்ணுவேன், ஒவ்வொரு இடத்துல டப்பிங் பேசும்போதும் அந்த ரோலாகவே நான் மாறி தான் பேசுவேன், அந்த மாதிரி எனக்கெல்லாம் பண்ண தெரியும், நீ சொதப்பாமல் இரு, என்ன முத்தோ இவரை வேணால் மாற்றிடுவோமா அப்படின்போது, இல்லை இல்லை கடைசி நேரத்தில் ஒன்றும் மாற்ற வேண்டாம் அப்படின்றாங்க. டேய் ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ணுடா, காஸ்டியூம் ரெடி ஆயிடுச்சு, டைலாக்லாம் பார்த்தாச்சு, இந்த நேரம் ஆக்டிங் பண்ணுற நேரத்தில் அவன் சொதப்பாதடா அப்படின்றாங்க. பட் ரவி ஒரு பயத்தோடையே பார்த்துட்டு இருக்கிறாரு. அண்ட் அங்கே சிந்தாமணி வீட்டில் காட்டுறாங்க. ஸோ சிந்தாமணி பார்த்தோம் அப்படின்னா கிளம்பிட்டுருக்காங்க, வெளியே கிளம்பிட்டுருக்காங்க. அவங்க கூட அங்கே கீழே அவங்க கீழே வீட்டில் ஒர்க் பண்ணுறவங்க கிட்டலாம் சொல்கிறாங்க, நான் வந்து அந்த மண்டபத்தில் ஆர்டர் பிடிச்சோம் இல்லையா, அவங்க வந்து இன்றைக்கி அட்வான்ஸ் கொடுப்பாங்க, அதை நீங்கள் வாங்கி வைங்க அப்படின்னு ஒருத்தர்கிட்ட சொல்லிவிட்டு, அவங்க கூட எப்போதுமே ஒரு அல்லக்கை நொல்லக்கை மாதிரி ஒருத்தர் சுற்றுவானே, அவனை கூட்டிகிட்டு வாடா போகலாம் அப்படின்றாங்க. அப்போ அவன் கேட்குறான், அக்கா நம்ம எங்கக்கா போகிறோம், இன்றைக்கி வேலையே இல்லைன்னு சொல்லிங்களேக்கா அப்படின்போது, இல்லை இல்லை பார்வதி வீட்டில் ஏதோ பூஜைன்னு கூப்பிட்ருக்காங்க, நம்ம போயிட்டு வரணும், ஏன்னா நமக்கு இந்த பார்வதி வந்து பார்வதியும் விஜயாவும் நமக்கு, ஏன்னா இந்த பார்வதி அண்ட் விஜயா நமக்கு ரொம்ப முக்கியம், இவங்களை வச்சு தான் மீனாவை காலி பண்ண முடியும், அதனால அவங்க கூப்பிட்ற இடத்துக்கு நம்ம போகணும் அப்படின் போது அவர் சொல்கிறாரு, ஆல்ரெடி தான் நீ மீனாவை காலி பண்ணிட்டே இருக்கா, அவங்களுக்கு வந்து அவங்க பணத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு அவங்களோட லைஃபே தான் நம்ம தொலைக்க வச்சுட்டோமே, அப்புறம் என்னக்கா அப்படின் போது, டீ சத்தமாக பேசாதடா, சும்மா இருடா, யாருக்கா தெரிஞ்சிட போது, பணம் வேற வீட்டில் தான் இருக்குது, சரி வா பார்வதி விட்டு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அல்ல கையை கூட்டிகிட்டு சிந்தாமணி கிளம்பிட்டாங்க. ஸோ சிந்தாமணி அப்படிக்கா கிளம்புனதுமே இப்படிக்கா நம்மளோட முத்து அண்ட் டீம் பார்த்துடுறாங்க. ஆஹா கிளம்பிட்டாளா அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. பட் ரவி அப்பவும் ஐயோ இந்த பொம்பளையை பார்த்தாலே பயங்கர ஜெய்ஜென்டிக்காக பயமாக இருக்கே, பிரச்சனையாக இருக்கேன்ட்டு இருக்காரு. டே சும்மா இருடா அப்படின்னு அவரை அழுத்திட்டு திட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம முத்து வந்துட்டு பார்வதி ஆண்டிக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க, ஆண்டி அவங்க சிந்தாமணி கிளம்பிட்டாங்க, நீங்கள் பார்த்துக்கோங்க ஆண்டி, ஒரு 3 மணி நேரம் அவங்க வீட்டில் உங்கள் வீட்டில் அவங்கள பிடிச்சி வச்சுக்கோங்க அப்படின்போது, அவள் என்னப்பா குழந்தையா நான் அவளை பிடிச்சி வச்சுக்கிறதுக்கு, ஆல்ரெடி பொய் சொல்லி கூப்பிட்றேன்னு எனக்கு பயமாக இருக்குப்பா அப்படின் போது நம்ம முத்து சொல்கிறார், எங்கள் அம்மாவோட ஃப்ரெண்டாக இருந்துக்கிட்டு இதுக்கெல்லாம் நீங்கள் பயப்படுறீங்களா, இருங்க ஆண்டி நான் சூப்பராக பிளான் பண்ணியிருக்கேன், கொஞ்ச நேரம் நீங்கள் பார்த்துக்கோங்க, நான் அதுக்குள்ளே பணத்தை எடுத்துருவேன் அப்படின்றாரு. சரிப்பா அப்படின்ட்டாங்க. ஸோ இவங்களும் உள்ளே போகிறதுக்கு ரெடி ஆகுறாங்க. ஐடி கார்டெலாம் போட்டு ஓகே நம்ம இப்போ நம்ம வந்து இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்ஸ், நான் ஹிந்தியில் பேச போகிறேன், எல்லாரும் என்னை பார்த்து மிரள போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஸ்ருதி சொல்கிறாங்க. அண்ட் 4 பேரும் செம்ம கெத்தாக வீட்டுக்குள்ளே இறங்குறாங்க. ஸோ 4 பேரும் வீட்டுக்குள்ளே போனதுமே அங்கே ஒர்க் பண்ணுறவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஓ அக்கா சொன்னாங்க இல்லையா பணம் கொடுக்கறதுக்காக மண்டபத்துலேருந்து வருவாங்க, நீங்கள் தானா பணம் கொடுக்குறீங்களா அப்படின் போது நம்ம முத்து நாங்கள் பணத்தை எடுக்க வந்திருக்கோம், we are from income tax officers அப்படின்றாங்க. பட் அதுக்கு முன்னாடி ஸ்ருதி, நம்மளோட ஸ்ருதி வந்து பயங்கரமாக ஹிந்தியில் சொல்லிட்டு இருக்காங்க, லைக் நாங்கள் விஜிலன்ஸ்லேருந்து வந்திருக்கோம், உங்கள் வீட்டை செக் பண்ண போகிறோம். அதாவது நம்மளுக்கு புரியாத ஒரு விஷயத்த பண்ணா எவனா ஒருத்தன் பண்ணா அப்படின்னா இங்கிலீஷ் பேசினா அவனை புத்திசாலின்னு பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஹிந்தி பேசினா அவன் பெரிய ஆஃபீஸர் அப்படின்னு பார்க்குற கண்ணோட்டத்தில் தான் நம்ம இருக்கோன்ற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஸோ லைக் நம்ம ஸ்ருதி ஃபர்ஸ்ட் ஹிந்தி பேசினதுமே அங்கே இருக்கவனுங்களாம் என்ன இந்த மேடம் தெலுங்கு பேசுகிறாங்க அப்படின்னு, டே லூசு பயிலுங்களா இது தெலுங்கு இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரவி இங்கிலீஷில் பேசுகிறார். அப்பவும் அவனுங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அப்புறம் முத்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, நாங்கள் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்கோம், நாங்கள் வந்துட்டு உங்கள் வீட்டை ரைட் பண்ணணும், ஏன்னா உங்களோட சிந்தாமணி மேடம் வந்துட்டு நிறைய பணத்தை கள்ள பணத்தை வச்சிருக்கிறாங்க அப்படின்னு எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு, அதனால நாங்கள் ரைட் பண்ண போகிறோம் போது அங்கே இருக்கவங்க இல்லை இல்லை எங்கள் அம்மாலாம் அப்படி கிடையாது, இருங்க நாங்கள் எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறோம் அப்படின் போது, இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்ஸ் வந்திருக்காங்க அப்படின்னா நீங்கள் யாருக்கும் ஃபோன் பண்ணக்கூடாது, எந்த ஃபோன் கால்ஸ் வந்தாலும் நீங்கள் அட்டன் பண்ணக்கூடாது, எல்லாரும் ஃபோனெல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி அங்கே ஒர்க் பண்ணுறவங்க எல்லாரோட ஃபோனும் நம்ம ரவி வந்து கலெக்ட் பண்ணி வச்சுட்டு இருக்கார். பட் அப்பவும் அங்கே ஒரு திருட்டுக்கோட்டு மட்டும் என்ன பண்ணுறான், 2 ஃபோன் வச்சிருக்கான். ஒரு ஃபோனை கொடுத்துட்டு இன்னொரு ஃபோன் வழியாக சிந்தாமணிக்கு கால் பண்ணலாம் அப்படின்னு போகும்போது ஸ்ருதி புட்டிச்சு பல்லாருன்னு ஒன்று விட்டாங்க பாருங்க, பிளட்டி ராஸ்கல் சீட் பண்ணவாடா பார்க்குறன்ற மாதிரி ஒன்று விட்டாங்க பாருங்க. ரவி முத்துவே அரண்டு போயிட்டாங்க, என்னது இது நம்ம பலகுரல் இந்த அளவுக்கு ஓவர் ஆக்டிங் விடுது அப்படின்ட்டு. ஸோ என்னடா நினச்சிட்டு இருக்கீங்க, லைக் அதை வந்து அவங்க ஹிந்தியில் சொல்கிறாங்க, எங்ககிட்டே சீட் பண்ண பார்க்குறீங்களா அப்படின்னு. டேய் மேடம் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸர்டா, அமைதியாக இருக்கடா அப்படின்னு ரவி அந்த நேரம் தான் மிரண்டு போனார். அதுக்கப்புறமா அவரோட ஃபோன்ஸ் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு ரூம் போய் செக் பண்ண போகிறாங்க. லைக் எல்லாத்தையுமே வீட்டையே ரெண்டாக்குறாங்க, எல்லாத்தையும் செக் பண்ணுறாங்க. ஈவன் பூவு எல்லாத்துலேயுமே செக் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ இங்கே இருக்கவங்களாம் பேசுகிறாங்க, ஐயோ அம்மா கிட்ட எப்படி இன்ஃபார்ம் பண்ணுறது, ஃபோனும் இல்லையே, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி இன்ஃபார்ம் பண்ணலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தோம் அப்படின்னா நம்ம சிந்தாமணி ரொம்ப ஜாலியாக அவங்க வீட்டுக்கு போயிட்டுருக்குறாங்க. ஸோ அவங்களும் சரி ஓகே எப்படினாலும் பார்வதி வீட்டுக்கு நம்ம போயிட்டு சீக்கிரம் வந்துடலாம் அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்காங்க. பட் அப்பப்போ வயிற்றுக்குள்ளே ஒரு கடமுடா கடமுடான்ற சத்தம் கேட்குது. என்னது இது, வயிறு வலிக்குதே, சரி அட்ஜஸ்ட் பண்ணி போவோம் அப்படின்னு அவங்க போயிட்டுருக்காங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னா இவங்க பூவில் தேடுறாங்க, சட்டி பானையில் தேடுறாங்க, எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது. அப்போ நம்ம செல்வம் சொல்கிறாரு, என்னடா ஒருவேளை அந்த அம்மா வந்து பணத்தை ஏதாவது பேங்க்கில் போட்டு வச்சிருக்குமோ, டே அதுவே கள்ள பணம், அது எப்படி அந்த அம்மா பேங்க்கில் போடும், நல்லா தேடுறா அப்படின்றாரு முத்து. இவங்க மறுபடியும் தேடி பார்த்துட்டு நம்ம செல்வம் இருந்துட்டு, ஒருவேளை இந்த சிவாஜி படத்துலலாம் வருமே தூணுக்குள்ளே ஒளிச்சு வைக்கிறது, செவுத்துக்குள்ளே ஒளிச்சு வைக்கிறது, அந்த மாதிரி இந்த பொம்பளை ஏதாவது ஒளிச்சு வச்சிருக்குவா அப்படின்றாரு. ஏண்டா கூமுட்டை பயலலாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ நம்ம முத்து சொல்கிறாரு, டேய் அது கோடிக்கணக்கில் பணம் இருந்தால் ஒளிச்சு வைப்பாங்க, இப்படி 2 லட்சத்துக்குலாம் யாரும் வந்துட்டு அப்படி செவுத்துக்குள்ளெல்லாம் ஒளிச்சு வைக்க மாட்டாங்க, நல்லா தேடுறா, 2 லட்சம் பணம், மஞ்சள் கலர் பை, கலரில் பேண்ட் போட்டிருக்கோம் அப்படின்னு மீனா சொன்னால அப்படின்னு. ஏன்னா மீனா ஃபர்ஸ்ட்டு போகும்போதே இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி தான் அனுப்புனாங்க, எங்கள் மஞ்சள் கலர் பையில் 5 கட்டு நோட் வச்சுருப்பேன், அது எல்லாமே சிவப்பு கலர் பேண்ட் போட்டிருக்கும் அப்படின்னு. ஏன்னா அது நான் ரொம்ப கஷ்டப்பட்டு பார்த்து பார்த்து சேர்த்த பணம் அது. ஐ மீன் இவகிட்ட சீதா கிட்டேருந்து வாங்கும்போது அவளோட சேமிப்பணன்றதுனால நான் அவ்வளோ கேர்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போனேன். பட் அதை தான் எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்றதை மீனா அப்போவே சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை இவர் சொல்கிறார், அப்படி தான் இருக்கும், வீட்டில் ஏதாவது பீரோக்குள்ளே தேடுவோம் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே நம்மளோட இவங்களை சிந்தாமணியை காட்டுறாங்க. சிந்தாமணிக்கு வயிறு வலி தாங்க முடியல, கடமுடா பயங்கரமாக ஆகணுதும் சரி ஓகே நம்ம வீட்டுக்கு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை திருப்புங்கண்ணே நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின் போது அவங்க கூட ஒரு அலக்கை இருந்துட்டு, அக்கா நம்ம பூஜைக்கு போகணும் டைம் ஆயிடுச்சு தானே, டே இர்ரா வயிறு வலிக்குதுடா வீட்டுக்கு போயிட்டு போகலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணா நீங்கள் வண்டியை வீட்டுக்கு திருப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி இங்கே வீட்டுக்கு திரும்பி வந்துட்டு இருக்காங்க. அங்கே நம்ம முத்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாத்துலேயும் அப்படியே தேடி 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 கடைசியாக பீரோ கிட்ட வந்துட்டாரு. பீரோக்குள்ளே இந்த ஜுவல்ஸு சாரீ இந்த மாதிரிலாம் இருக்குது. அதுக்கு அடியில் பார்த்தோம் அப்படின்னா மஞ்சள் பையில் நம்ம மீனா சொன்ன அந்த 5 கட்டு அமௌண்ட் அப்படியே இருக்குது. ஸோ இதை பார்த்ததுமே நம்ம முத்துக்கு பயங்கர சந்தோஷம், பலகுரலே ரவி அப்படின்னாரு. அப்புறம் ஆஃபீஸர்ஸ் இங்கே வாங்க அப்படின்னு கூப்பிட்டாரு. இவங்க எல்லாரும் ஓடி போய் பார்க்குறாங்க. ஸோ பணம் கிடச்சிருச்சு, இதுதான் மீனா சொன்ன படம் அப்படின்றாங்க. அப்புறம் நம்ம இவர் செல்வம் எண்ணி பாரும்போது அண்ணா அதெல்லாம் அப்புறம் பண்ணிக்கலாம், முதல்ல கிளம்பலாம் அப்படின்னு ரவி சொல்கிறாரு. ஸோ முத்து அந்த பணத்தை எடுத்துட்டு வெற்றிகரமாக அவங்க கஷ்டப்பட்டு சேர்த்த பணத்தை திருடுன அந்த சிந்தாமணியோட மூக்கை உடைக்கிற மாதிரி அவ வீட்டுக்குள்ளே இறங்கி முத்து பணத்தை எடுத்துட்டார். ஸோ மாஸ் சம்பவத்தை முடிச்சுட்டு அவங்க எப்படி கிளம்ப போகிறாங்க, அது எவ்வளவு சுவாரஸ்யமாக இருக்குது அப்படின்றது எல்லாத்தையும் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.